வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது தீர்மானிக்கும் தயவு. எபேசியர் 1:10. தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். கர்த்தர் அவர் தீர்மானித்திருந்த அவருடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். நம்மேல் ஆண்டவருடைய தீர்மானிக்கும் தயவு எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது என்பதை பார்ப்போம். நம்மை கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார். சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். கிருபையை பெருக பண்ணினார். சகல ஆசிர்வாதத்தினாலும் ஆசிர்வதிக்கிறார். சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார். ஆம், இவைகளே தேவனுடைய தீர்மானிக்கும் தயவு. இந்த தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை கர்த்தர் நமக்கு அறிவிக்கிறார். நாம் செபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.